ما الذي يفرق بيننا وبينهم؟ منهج السلف، لأن السلف هم الذين فهموا الكتاب والسنة وساروا عليهما، فنحن نتبع السلف الصالح.
بسم الله والحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله. அல்லாஹ் நடிகார்களே பாரக்கல்லாஹு ஃபீக்கும், அடிப்படை ஃபிக்ஹ் சட்டங்கள், உம்தத்துல் அஹ்காம். அல்லாஹ் நடிகார்களே பாரக்கல்லாஹு ஃபீக்கும், இந்த ஹதீஸையும் பன்னிரெண்டாவது ஹதீஸையும் நாம் அல்ஹம்துலில்லாஹ் நல்ல முறையிலே படித்து விட்டோம். ஆனால் இது இங்கே முடியவில்லை. இந்த ஹதீஸுடைய சட்டம் அடுத்த ஹதீஸை முழுமையாக படித்தால் மட்டும்தான் இந்த ஹதீஸில் இந்த சம்பவ, அதாவது இந்த மஸ்அலாவில், இந்த சமாச்சாரத்தில் பாரக்கல்லாஹு ஃபீக்கும் இந்த விஷயத்தில் ஒரு ஹிலாஃப் ஒன்று வருகிறது. அதை நாம் பார்க்க போகிறோம். என்னவென்றால் அல்லாஹ்வின் அடியார்களே பாரக்கல்லாஹு ஃபீக்கும், இந்த ஹதீஸ் பதிமூன்றை கவனியுங்கள். ஹதீஸின் பதிமூனில் பதிமூன்றாவது ஹதீஸில் நாம் வைத்து வைத்திருக்கக்கூடிய தலைப்பு நாம் எல்லோரும் பார்த்து விட்டோம். கிப்லாவை முன்னோக்கவும் கூடாது, கிப்லாவை பின்னோக்கவும் கூடாது இயற்கை தேவைகளை தீர்க்கும் பொழுது. அவ்வாறு தானே இப்போது பார்த்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். இந்த ஹதீஸின் தலைப்பை சற்று நீங்களே பாருங்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷாமை முன்னோக்கியும், ஷாம் நாட்டை முன்னோக்கியும், கவனியுங்கள். ஷாம் நாடு என்றால் என்ன? அதாவது நம் நம்முடைய கிப்லா மக்கா காபாவிற்கு முன்னால் இருந்த பைத்துல் மக்திஸ், அந்த காபா அந்த அந்த திசை இருக்கக்கூடிய அந்த ஷாமை முன்னோக்கியும் கிபிலாவை பின்னோக்கியும் இயற்கை தேவைகளை தீர்த்தார்கள். இதுதான் தலைப்பு. எப்பா எவ்வாறு நாம் இந்த இந்த முடிவுக்கு வந்தோம்? எப்படி நாம் இதை இவ்வாறு இந்த தலைப்பை கொடுத்திருக்கிறோம்? இந்த தலைப்பின்பால் தான் இந்த ஹதீஸை அமைந்திருக்கிறது. அதை பார்ப்போம். عن عبد الله بن عمر بن الخطاب رضي الله عنه قال رسول الله أو قال نعم عبد الله بن عمرو رضي الله عنه، عبد الله بن عمر بن الخطاب، عمر بن الخطاب رضي الله عنه மகனார் அப்துல்லாஹ் அவர்கள் அறிவிக்கிறார்கள் இந்த ஹதீஸ். قال رقيت يوما على بيت حفصة فرأيت النبي صلى الله عليه وسلم يقضي حاجته مستقبل الشام ومستدبر الكعبة. نعم. அல்லாஹ்வின் அடியார்களே, இந்த ஹதீஸை பாருங்கள். இப்போதுதான் நமக்கு இந்த இடத்திலே ஒரு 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 சந்தேகம் நமக்கு எழும். நான் அப்துல்லாஹ் பின் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், நான் என் சகோதரி ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா, யார் அவர்கள்? ஹப்ஸா அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய மனைவிமார்களில் ஒருவர் ஹப்ஸா. அவர்கள் தான் யார்? அப்துல்லாஹ் பின் உமரின் சகோதரி.
அவர்கள் சொல்கிறார்கள், அப்துல்லாஹ் இப்னு உமர், நான் என் சகோதரி ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் வீட்டு கூரை மீது ஏறினேன். அதாவது அவர்களுடைய வீட்டு கூரை மீது நான் ஏறி நான் ஏறி நின்றேன், நான் ஏறி பார்த்தேன். ஏறி நிற்கும் பொழுது அப்போது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பைத்துல் மக்திஸ் இருக்கும் ஷாம், அதாவது சிரியா திசையை முன்னோக்கியும் கிப்லாவின் திசையை பின்னோக்கி அமர்ந்து இயற்கை தேவையை தீர்த்து கொண்டிருப்பதை நான் தற்செயலாக கண்டேன். இதுதான் இந்த ஹதீஸின் விளக்கம். தற்செயல் என்பது அல்லாஹ்வின் அடியார் நாம் விளக்கத்திலே கொடுத்திருக்கிறோம். அந்த இரு கோடுகளுக்கு நம் நடு நடுவிலே அந்த பிராக்கெட் என்று சொல்லக்கூடிய நடுவிலே இருக்கக்கூடிய வார்த்தைகள் அது நாம் எழுதின வார்த்தைகள், அது ஹதீஸுடைய சொற்றொடர்கள் அல்ல. நாம் அல்லாஹ்வின் அடியார்களை இந்த ஹதீஸை பாருங்கள். இப்போதுதான் தெளிவாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள் நமக்கு. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக அவருடைய கூற்று, அந்த பொன்மொழியை நமக்கு அபூ அய்யூப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். முன்னோக்கியும் கூடாது, பின்னோக்கவும் கூடாது. ஆனால் இந்த இடத்தில் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், நான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பைத்துல் மக்திஸை முன்னோக்கியும் காபாவை பின்னோக்கி அவர்கள் அமர்ந்து இயற்கை தேவையை தீர்த்தவர்களாக நான் பார்த்தேன் என்று சொல்லிவிட்டார்கள். இப்போது ஒரு சம்பவத்தை அல்லாஹ் தூதர் சம்பந்தப்பட்ட ஒரு சம்பவத்தை பார்த்திருக்கிறார்கள். முதலில் அல்லாஹ்வின் அடியார்களை பாரக்கல்லாஹு ஃபீக்கும், இதிலிருந்துதான் இதிலிருந்துதான் உலமாக்கள் இந்த இதிலே கருத்து வேறுபாடு அடைகிறார்கள், இதிலே முரண்படுகிறார்கள். உலமாக்கள் எப்படியெல்லாம் முரண்படுகிறார்கள் என்பதை நூல விளக்க உரையாளர் ஷேக் அப்துல்லா பின் அப்துல் ரஹ்மான் அல் பஸ்ஸாம் ரஹிமஹுல்லாஹ் இந்த இந்த புத்தகத்திற்கு விளக்கம் எழுதின, இந்த ஹதீஸ்களுக்கு விளக்கம் எழுதின அந்த புத்தகத்தை நாம் இப்போது படித்துக் கொண்டிருக்கிறோம். என்ன அது? அதாவது தைசீர் அல்லாம். இந்த புத்தகத்தில் அவர்கள் சொல்வதை பாருங்கள். اختلف العلماء في حكم استقبال القبلة واستدبارها في قضاء الحاجة. அதாவது கிப்லாவை முன்னோக்கியோ அல்லது கிப்லாவை பின்னோக்கியோ இயற்கை தேவைகளை கழிப்பதில் கழிக்கும் இந்த இந்த விஷயத்தில் உலமாக்கள் கருத்து வேறுபாடாக, அதாவது முரண்படுகிறார்கள். இதில் எவ்வாறு எல்லாம் கூற்றுகள் இருக்கிறது என்பதை ஒவ்வொன்றாக சொல்கிறேன், அதையும் நீங்கள் எழுதிக் கொள்ளுங்கள். முதலில் அதாவது فَذَهَبَ إِلَى التَّحْرِيمِ مُطْلَقًا, எந்த நேரத்திலும் சரி, எல்லா நேரத்திலும், எல்லா எல்லா ஹாலிலும், எல்லா நேரங்களிலும். அப்படி என்றால் என்ன? நன்றாக கவனியுங்கள் பாரக்கல்லாஹு ஃபீக்கும். கிப்லாவை எந்த நேரத்திலும் முன்னோக்கவும் கூடாது, பின்னோக்கவும் கூடாது. அது எங்கு இருந்தாலும் சரி, எந்த இடமாக இருந்தாலும் சரி, கழிவறையை கழிக்கும் பொழுது, கழிப்பறையில் இருக்கும் பொழுது கிப்லாவை முன்னோக்கியோ அல்லது கிப்லாவை பின்னோக்கியோ எந்த இடமாக இருந்தாலும் சரி, எப்போதுமே அது ஹராம் தான். இந்த கூற்றை சொல்பவர்கள் யார்? இந்த கூற்று இந்த கூற்றை சொல்லக்கூடியவர்கள் அபு அய்யூப் அல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு சஹாபி, அதே போல முஜாஹித் மாபெரும் இமாம்கள், வன்னஹஇ வஸ்ஸௌரி, அது மட்டுமல்ல, இந்த கூற்றுதான் சரியான கூற்று, இந்த கூற்றுதான் சத்தியம் என்பதை இப்னு ஹஸ்ம் ரஹிமஹுல்லா, மாபெரும் ஒரு முஜ்தஹித், மாபெரும் ஒரு ஃபிக்ஹ் முஜ்தஹிதாக இருக்கக்கூடிய இப்னு ஹஸ்ம் ரஹிமஹுல்லா அவர்களும் இந்த கூற்றை தான் சத்தியம் என்று சொல்கிறார்கள். இதல்லாத மற்ற எல்லா கூற்றையும் என்ன செய்கிறார்கள்? மறுப்பு தருகிறார்கள் அந்த கூற்றுகளுக்கு. இதுதான் சத்தியம். என்ன சத்தியம்? எல்லா நிலையிலும் எல்லா நேரத்திலும் எல்லா நேரத்திலும் கிப்லாவை முன்னோக்கியோ பின்னோக்கியோ மலஜலம் கழிக்க கூடாது என்ற இந்த கூற்றுதான் சத்தியம். இதேதான் இப்னு ஹஸ்ம் ரஹிமஹுல்லா அவர்கள் கிதாப் எதிலே மாபெரும் புத்தகம் ஃபிக்ஹிலே ஒரு ஒரு முஸ்லிம், ஒரு தாலிபுல் இல்ம், கல்வியை படிக்கக்கூடிய மாணவன் மார்க்க ஃபிக்ஹ் சட்டத்திட்டங்களை படிக்க படிப்பதற்கு மிக அடிப்படையாக, அதாவது மிக முக்கியமான ஒரு மாபெரும் ஒரு களஞ்சியம் என்றால், ஃபிக்ஹ் களஞ்சியம் என்றால் அதிலே மிக முக்கியமான ஒரு புத்தகத்தை என்றால் அல் முஹல்லா. இப்னு ஹஸ்ம் ரஹிமஹுல்லா அவர்கள் எழுதின இந்த முஹல்லா என்ற இந்த புத்தகத்தை தான் புத்தகத்தை தான் சொல்வார்கள் உலமாக்கள். அந்த புத்தகத்திலே ஷேக் இப்னு ஹஸ்ம் ரஹிமஹுல்லா அவர்கள் விளக்குகிறார்கள். அது மட்டுமல்ல, இந்த கூற்றைத்தான் ஷேகுல் இஸ்லாம் இப்னு தைமியாவும் சரி என்று சொல்கிறார்கள். இந்த கூற்றைத்தான் அவருடைய மாணவர் இப்னுல் கையிமும் இதுதான் சரி என்று சொல்கிறார்கள். அதே போலத்தான் இப்னுல் கையிமும் அவருடைய புத்தகங்களிலே கௌவா இந்த கூற்றுதான் வலுவான கூற்று, இதல்லாத மற்ற எல்லா கூற்றையும் ஜாதுல் மஆத் என்ற அவங்களுடைய நூலிலே இந்த மற்ற எல்லா எல்லா கூற்றையும் என்ன செய்கிறார்கள், அதற்கு அந்த கூற்றுகளுக்கு மறுப்பு தருகிறார்கள். அதே போலத்தான் தஹதீபு சுனன் என்று சொல்லப்படக்கூடிய சுனன் அபிதாவுதுக்கு இப்னுல் கையும் ரஹிமஹுல்லா விளக்க உரை எழுதினார்கள். தஹதீபு சுனன் அல்லது சிறிய விளக்க உரை என்று சொல்லலாம், பெரிய விளக்க உரை அல்ல, அது சிறிய விளக்க உரை, தஅலீக் என்று சொல்வோம் அல்லது ஹாஷியா என்று சொல்வோம். அந்த அந்த புத்தகத்திலும் இந்த கூற்று தான் சத்தியம் என்று சொல்கிறார்கள். எதை வைத்து சொல்கிறார்கள்? பல ஹதீஸ்களுக்கு பல ஹதீஸ்களை பாரக்கல்லாஹு ஃபீக்கும் ஆதாரம் தருகிறார்கள். எல்லா நிலைகளிலுமே எல்லா நிலைகளிலுமே கிப்லாவை முன்னோக்கியோ பின்னோக்கியோ நாம் மலஜலம் கழிக்கக்கூடாது என்பதில். அதில் மிக முக்கியமான ஆதாரம் என்ன? பன்னிரெண்டாவது ஹதீஸ். நாம் பார்த்த பன்னிரெண்டாவது ஹதீஸ் அதுதான் அடிப்படை ஹதீஸ். அபூ அய்யூப் ரலியல்லாஹு அன்ஹு நமக்கு அறிவிப்பது. சரியா? இது இது முதல் விஷயம். இது பல கூற்றுகளில் முதல் கூற்று. இது இந்த கூற்றுடைய விளக்கம் என்ன, இந்த கூற்றை யாரெல்லாம் சொல்லியிருக்கிறார்கள், இதற்கான ஆதாரம் என்ன என்பதை பார்த்து விட்டோம். எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும், அது என்ன எல்லா நே எல்லா இடங்கள் இடங்கள் என்று சொல்கிறீர்கள், அது என்ன எல்லா இடங்கள், அனைத்து இடங்கள்? அந்த அனைத்து இடங்கள் விஷயத்தில் தான் உலமாக்கள் வேறுபடுகிறார்கள். பார்ப்போம் பீதினில்லா பின்னால். இரண்டாவது கூற்று என்னவென்றால், இந்த கூற்றுக்கு நேர்மறையான ஒரு கூற்று. என்ன சொல்கிறார்கள்? எல்லா நேரத்திலும் அனுமதிக்கப்படும், ஹலால், ஜாயிஸ், கிப்லாவை முன்னோக்கியோ அல்லது கிப்லாவை பின்னோக்கியோ, தஹப இலா ஜவாசிஹி முத்லகா, என்னது கிப்லாவை முன்னோக்கியோ அல்லது கிப்லாவை பின்னோக்கியோ நாம் என்ன செய்து கொள்ளலாம், மலஜலம் கழித்துக் கொள்ளலாம் என்று இவ்வாறு ஒரு கூற்றும் இருக்கிறது. இது இரண்டாவது கூற்று. இந்த கூற்றை யாரெல்லாம் கூறியிருக்கிறார்கள் என்றால், உர்வத் பின் சுபைர் வ ரபீஅ வ தாவூத் அல்-ஸாஹிரி முஹ்தஜீன பி ஹதீஸ் மின்ஹா ஹதீஸ் இப்னு உமர் அல்லதி மஅனா. அதாவது பாரக்கல்லாஹு ஃபீக்கும், இந்த இரண்டாவது கூற்றை இவரெல்லாம் இவர்கள் எல்லாம் உர்வா பின் சுபைர் வ ரபீஆ தாவூத் அல்-ஸாஹிரி இவர்கள் எல்லாம் இந்த கூற்றை சொல்கிறார்கள். இது எல்லோருமான பெரும்பாலான கூற்றல்ல, இது சிறிய சில பேர் கூறுகிறார்கள். இவர்கள் எடுக்கக்கூடிய ஆதாரம் என்ன? எல்லா நேரங்களிலும் அனுமதிக்கப்பட்டது என்று இதோ உங்கள் முன்னால் இருக்கக்கூடிய இந்த பதிமூன்றாவது ஹதீஸ். அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்களே, அல்லாஹ்வின் தூதரை நான் பார்த்தேன், அவர்கள் ஷாமை முன்னோக்கியும் காபாவை பின்னோக்கியும் அவர்கள் கழித்ததை நான் பார்த்தேன் என்று சொல்லக்கூடிய இந்த ஹதீஸை வைத்து என்ன சொல்கிறார்கள்? அனுமதி அனுமதிக்கப்பட்டதுதான், எல்லா நேரங்களிலும் நீங்கள் முன்னோக்கியோ பின்னோக்கியோ நீங்கள் செய்து செய்து கொள்ளலாம் என்று. இது இரண்டாவது கூற்று. மூன்றாவது கூற்றை பார்ப்போம் இப்போது அல்லாஹ்வின் அடியார்களே. இது என்ன மூன்றாவது கூற்று? வதஹபல் அஇம்ம மாலிக், கவனியுங்கள், இமாம் மாலிக் ரஹிமஹுல்லாஹ், இமாம் ஷாஃபிஇ, இமாம் அஹ்மத், வ இஸ்ஹாக், நஅம் வ இஸ்ஹாக் வஹுவ மர்வியுன் அன் அப்துல்லாஹ் இப்னு உமர். அதே போலத்தான் இஸ்ஹாக் இப்னு ரஹோயா மாபெரும் இமாம்கள். அதே போலத்தான் அப்துல்லாஹ் இப்னு உமர் அவர்கள் அவர்களும் இவ்வாறு சொல்வதாக நமக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது இந்த ஹதீஸை அறிவித்த அப்துல்லா இப்னு உமர் அவர்களும் இந்த இந்த கூற்றையும் அவர்களிடம் அறிவிக்கப்பட்டுள்ளது. என்ன சொல்கிறார்கள்? என்ன கூற்று? தஃப்சீல் செய்கிறார்கள், அதாவது விளக்குகிறார்கள். ஒரே இது எல்லா நே ஒரே நேரத்தில் இது ஹராம் அல்லது இது ஹலால் அவ்வாறு சொல்லவில்லை. அவர்கள் இந்த மஸ்அலாவை, இந்த விஷயத்தை, கிப்லாவை முன்னோக்கி கிப்லாவை பின்னோக்கி மலஜலம் கழிக்கும் விஷயத்தை இரண்டு விஷயமாக பிரிக்கிறார்கள். ஒன்று வெட்ட வெளிச்சமா, அதாவது வெட்ட வெளியிலே இருக்கக்கூடிய இடம், அதாவது வெளிப்புறம், எந்த ஒரு சுவரும் இல்லாமல், அதாவது நம்மை சுற்றி எந்த ஒரு பில்டிங்கும் இல்லாமல், எந்த ஒரு சுவரும் இல்லாமல் வெட்டை வெளியில் வெட்டை வெளியில் செய்வது ஹராம். கவனியுங்கள், வெட்டை வெளியில் வெளிப்படையாக வெளியில், அதாவது காட்டில், ரோட்டில், அதற்கென்ன ஒதுக்குப்புறமான வெளியிடத்தில், பூமியில் வெளியிடத்தில் கிப்லாவை முன்னோக்கியோ பின்னோக்கியோ மலஜலம் கழிப்பது ஹராம். அதுவே கட்டிடத்திற்குள், தோ இப்போது நாம் இப்போது இருக்கிறோமே, நம்முடைய வீடுகள் இவ்வாறு இப்போது அமைந்திருக்கிறது, எல்லா இடங்களிலும் வீடுகள் அமைந்திருக்கிறது, வெட்டை வெளி இடம் இல்லாது கட்டிடத்திற்குள் இருக்குமேனில் அந்த கழிவறை, அப்போது என்ன செய்து கொள்ளலாம்? என்ன செய்து கொள்ளலாம்? கிப்லாவை முன்னோக்கியோ பின்னோக்கியோ இருந்து கொள்ளலாம் என்று அனுமதிக்கிறார்கள் என்று அனுமதிக்கிறார்கள். யாரெல்லாம் இந்த கூற்றை கூறுகிறார்கள்? இமாம் மாலிக், இமாம் ஷாஃபிஇ, இமாம் அஹ்மத், மூன்று பேரும் இந்த கூற்றை தான் முன்மொழிகிறார்கள். வ இஸ்ஹாக், இஸ்ஹாக் இப்னு ரஹோயா அவர்களும் மாபெரும் ஒரு முஜ்தஹித். அல்லாஹ்வின் அடியார்களே பாருங்கள், ஒரு சாரார் நாம் மேலே பார்த்தோம், கவி இதுதான் கூற்று, இதுதான் சத்தியம் என்று சொல்லப்படக்கூடிய இப்னு ஹஸ்ம் ரஹிமஹுல்லா, அதே போல அபு அய்யூப் அன்சாரி, ஏனெனில் அவர்கள் தான் அந்த ஹதீஸை அறிவித்தார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காபாவை முன்னோக்கியோ அல்லது கிப்லாவை முன்னோக்கியோ பின்னோக்கியோ போகக்கூடாது என்று சொல்லிவிட்டார்கள். அந்த கூற்றை எடுத்திருக்கிறார்கள் யார்? அபு அய்யூப் அல் அன்சாரி. அதே போலத்தான் முஜாஹித், இப்ராஹிம் நஹி, சௌரி, இப்னு ஹஸ்ம் ரஹிமஹுல்லா மாபெரும் முஜ்தஹித், அதே போலத்தான் பாரக்கல்லாஹு ஃபீக்கும் ஷேகுல் இஸ்லாம் இப்னு தைமியா, அதே போலத்தான் இப்னுல் கய்யிம். இவ்வாறு இதுதான் கூற்று என்று மற்ற கூற்றுகளை என்ன செய்கிறார்கள்? அதை விமர்சனம் செய்கிறார்கள். மற்ற கூற்றை விமர்சனம் செய்து அதற்கு மறுப்புரை எழுதியிருக்கிறார்கள். இது ஒரு புறம் இருக்க, ஆனால் இன்னொரு புறம் எல்லாத்திற்கும் அனுமதி, எப்படி வேணாலும் இருக்கலாம். இது சிறிய பேர். ஆனால் மூன்றாவது கூற்று இமாம் இமாம் மாலிக், இமாம் ஷாஃபிஈ, இமாம் அஹ்மத் இவர்கள் எல்லாம் என்ன சொல்கிறார்கள்? வெட்டை வெளியில் செல்லக்கூடாது, ஆனால் கட்டிடத்திற்குள் இருந்தால் நீங்கள் அவ்வாறு அமைத்துக் கொள்ளலாம், உங்களுடைய கழிவறைகளை நீங்கள் அமைத்துக் கொள்ளலாம், நீங்கள் அவ்வாறே நீங்கள் சென்று கொள்ளலாம் என்று சொல்கிறார்கள். இதை இந்த விளக்க உரையாளர் எவ்வாறு விளக்கப் போகிறார்கள்? எது சரியான கூற்று? கட்டிடத்திற்குள் நாம் கிப்லாவை முன்னோக்கி பின்னோக்கி போகலாமா என்றால் பாரக்கல்லாஹு ஃபீக்கும், சுருக்கமாக சொல்லி நான் முடிக்கிறேன். அல்லாஹ்வின் அடியார்களே, நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். மார்க்கத்தில் ஷேக் அவர்கள் ஷேக் அவர்கள் நிறையமாக விளக்கி இருக்கிறார்கள் பாரக்கல்லாஹு ஃபீக்கும். லாக்கின் இதில் சரியான கூற்றை நூலாசிரியர் இந்த விளக்க உரையாளர் என்ன சொல்கிறார்கள் என்றால், மார்க்கத்தில் அடிப்படையாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு கூற்றை கூறுகிறார்கள் என்றால், ஏனெனில் அது கூற்று, அது ஒட்டுமொத்த உம்மத்திற்குமான சட்டம். இவ்வாறு செய்யாதீர்கள், இவ்வாறு செய்யுங்கள் என்பது மாபெரும் சட்டம். அந்த சட்டத்தை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு வகுத்து தந்து விட்டார்கள். அது என்ன சட்டம்? அது என்ன சட்டம்? கிப்லாவை முன்னோக்கியோ பின்னோக்கியோ நீங்கள் என்ன செய்யக்கூடாது? கழிவறை கழி கழிப்பிடத்திற்கு நீங்கள் கழிப்பிடம் செய்யக்கூடாது, உங்களுடைய கழிவை நீங்கள் அகற்றக்கூடாது, அவ்வாறு நீங்கள் அமர்ந்து போகக்கூடாது என்று தடுத்திருக்கிறார்கள். ஏதாவது ஒரு இட இந்த இடத்தில் செய்யுங்கள், இந்த இடத்தில் செய்யாதீர்கள் என்று பிரத்யேகமாக சொன்னார்களா? அல்ல. இந்த நேரத்தில் செய்யுங்கள், இந்த நேரத்தில் செய்யாதீர்கள் என்று சொன்னார்களா? அல்ல. வெட்டை வெளியில் செய் வெட்டை வெளியில் தான் செய்யக்கூடாது என்று சொன்னேன். கட்டிட கட்டிடத்திற்குள் நீங்கள் செய்து கொள்ளலாம், நீங்கள் முன்னோக்கியோ பின்னோக்கியோ இருந்து கொள்ளலாம் என்று நாம் சொல்லுவோமா? அல்ல. ஏனென்றால் அல்லாஹ்வின் அடியார்களே, அதில் எந்த விதமான ஒரு பிரத்யேகமான ஒரு நிலையும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லவில்லை. மாறாக பொதுவாக சொல்லிவிட்டார்கள். அப்படி என்றால் பொதுவாக சொன்னால் அதை பொதுவாகத்தான் எடுக்க வேண்டும். எல்லா சூழ்நிலைகளுக்கும் அந்த சட்டம் பொருந்தும், எல்லா நிலைகளுக்கும் அந்த சட்டம் பொருந்தும், எல்லா விஷயங்கள் எல்லா இடத்திற்கும் அந்த சட்டம் பொருந்தும். எதுவரையெனில் தெளிவாக இல்லை, இதற்கு ஒரு விதிவிலக்காக இன்னொரு சட்டம் வருகிறது என்று தெளிவாக நமக்கு ஒரு சட்டமாக அது வந்தால்தான், குர்ஆன் சுன்னா சத்திய இஜ்மாவின் மூலியமாக நாம் வந்தால் மட்டும்தான் நாம் அதை ஏற்றுக்கொள்ள முடியும். அதுவரை நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று உலமாக்கள் குறிப்பிடுகிறார்கள். அப்படி என்றால் இந்த ஹதீஸுக்கு என்ன என்ன பதில்? இந்த ஹதீஸிற்கு என்ன பதில்? அப்துல்லா இப்னு உமர் சொல்கிறார்களே, கிப்லாவை ஷாமை முன்னோக்கி, அதை அது ஒரு பக்கம் இருக்கலாம், ஆனால் காபாவை பின்னோக்கி என்று சொல்லும் பொழுது உலமாக்கள் இதை ரெண்டு விஷயமாக பிரிக்கிறார்கள்.
ஒன்று, பாரக்கல்லாஹு ஃபீக்கும், இப்னு தகீக் அல் ஈத் அல்லாமா இப்னு தகீக் அல் ஈத் மாபெரும் ஒரு இமாம் முஜ்தஹித் அவர்கள் அவர்கள் கொடுத்த அந்த விளக்கத்தை தான் இந்த விளக்க உரையாளர் குறிப்பிடுகிறார்கள். ரெண்டு விஷயம். ஒன்று, பாரக்கல்லாஹு ஃபீக்கும், இந்த செயல் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்னு உமர் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்வது அவர்கள் சொல்லக்கூடிய அவர்கள் பார்த்த அந்த சம்பவம் என்னவாக இருக்கும் என்றால், இது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கென்று பிரத்யேகமாக அவர்களுக்கு அனுமதிக்கப்பட்ட ஒரு விஷயம். ஏனெனில் மார்க்கத்தில் அல்லாஹ்வின் அடியார்களை நாம் எல்லோரும் அறிந்திருக்கிறோம், அறியவில்லை என்றால் தெரிந்து கொள்ளுங்கள். நமக்கு நமக்கு செய்யப்பட்ட செயல்கள் எல்லா அல்லாஹ் தூதருக்கு பிரத்யேகமாக அனுமதிக்கப்பட்ட விஷயங்கள் என்பது இருக்கிறது. அதுதான் மார்க்கத்தில் ஹசாயிஸ் என்று சொல்வோம். அவர்கள் அவர்களுக்கென்று தனித்துவமாக பிரத்யேகமாக மார்க்கம் அனுமதித்திருக்கும். ஆனால் அந்த உம்மத்திற்கு அது அனுமதியா என்றால் அது கிடையாது. எடுத்துக்காட்டாக நான்குக்கு மேலாக திருமணம் செய்வது, நான்கு மனைவிகள் நான்கு பெண்களுக்கு மேலாக திருமணம் செய்வது என்பது ஹசாயிஸ். அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கென்று பிரத்யேகமாக என்று பிரத்யேகமாக என்பதைத்தான் தெளிவாக நமக்கு மார்க்கம் சொல்லுகிறது. அதைத்தான் உலமாக்கல் ஹசாயிசு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பல அவர்கள் எழுதின அந்த புத்தகங்களில் பதிவு செய்கிறார்கள். அதேதான் ஷேகுனா அரஃபாத் அல் முஹம்மதி ஹஃபிதஹுல்லா அவர்களுடைய கிதாபான கிதாபுல் இத்ஹாஃபிலே அவர்களும் ஷேக் அவர்களும் பதிவு செய்கிறார்கள் இந்த விஷயத்தை. அதனால்தான் ஏன் ஏன் சொன்னால் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அல்லாஹ்வின் தூதர் அவர்களும் என்ன செய்தார்கள், எதர்ச்சியாக தற்செயலாக பார் பார்க்க நேரிட்டது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தற்செயலாக பார்க்க நேரிட்டதால் தான் இந்த விஷயம் ஆ இந்த விஷயம் தற்செயலாக அந்த வீட்டிற்கு, ஏனெனில் மனைவி அல்லாஹ்வின் தூதர் அவர்களுடைய மனைவி வீடு, அவர்களுக்கு சகோதரி வீடு, அந்த வீட்டில் வந்து பார்க்கும் பொழுது தற்செயலாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை பார்க்க நேரிட்டது. பார்க்க நேரிட்டது என்று அல்லாஹ்வின் அடியார்களே இதையும் உலமாக்கள் சொல்கிறார், நாம் நினைத்துக் கொள்ளக்கூடாது. ஏனெனில் அவர்கள் என்றால் எந்த விதமான ஒரு அவுராவை வெளிப்படுத்தக்கூடியதோ அல்லது ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையில் இப்னு உமர் பார்க்கவில்லை. அவர்கள் பார்த்த அந்த சம்பவம் என்பது தெளிவான அவ்வளவு பெரிய ஆடைகளை உடுத்தக்கூடியவர்களாக இருந்தார்கள் அரபு மக்கள். அதனால் அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த ஒரு தர்ம சங்கடமான ஒரு காரியத்திலே நின்று இப்னு உமர் பார்த்ததாக இங்கேயும் இந்த ஹதீஸே நமக்கு வரவில்லை என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இது நாம் என்ன சொல்ல வேண்டும் என்றால், அவர்கள் செய்தார்கள் என்றால், காபாவை பின்னோக்கி அமர்ந்தார்கள் என்றால், காபாவை பின்னோக்கி அவர்கள் கழித்திருக்கிறார்கள் என்றால் அது அவர்களுக்கானது. நமக்கு என்ன சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அதுதான் நம்மை பார்க்க வேண்டும். ஏனெனில் சொல்லைத்தான் நாம் முன்னிலைப்படுத்த வேண்டும். ஏனெனில் செயல் என்பது அது அவர்களுக்கு என்று பிரத்யேகமான செயலாக கூட இருக்கலாம். ஆனால் அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்கேயுமே நமக்கு சொல்லவில்லையே. அப்படி ஒருவேளை அப்படி ஒருவேளை காபாவை முன்னோக்கிய பின்னோக்கியோ செய்ய வேண்டும் செய்யலாம் என்று அனுமதித்தா அனுமதிக்க அனுமதிக்கப்பட்டிருந்தால் அதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருப்பார்கள், நமக்கு விளக்கியிருப்பார்கள். ஆனால் ஏன் கடைசி வரை இதுதான் சட்டமாக நமக்கு இருக்கிறது? அதுதான் உம்மத்திற்கு வந்த சட்டம். எல்லா இடங்களிலும் சரி காபாவை முன்னோக்கோ பின்னோக்கோ கூடாது. இந்த ஹதீஸ் பாரக்கல்லாஹு ஃபீக்கும் அல்லாஹ்வின் தூதர் அவர்களுக்கென்ற பிரத்யேகமான ஒரு கொடுக்கப்பட்ட ஒரு அனுமதியாகத்தான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த ஹதீஸ் நமக்கு வந்ததினால், இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நமக்கு பார்த்து அறிவித்தி அறிவித்ததினால்.
பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அதுவும் தற்செயலாக பார்க்க நேரிட்டதாக இருக்கிறது இந்த இந்த விஷயம். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. இது முதல் காரணம். இரண்டாவது விஷயம் என்ன சொல்கிறார் என்றால், அப்படியே எடுத்துக்கொண்டாலும் ஹதீஸில் என்ன வருகிறது? காபாவை பின்னோக்கி தான் வருகிறது தவிர காபாவை முன்னோக்கி என்று வந்திருக்கிறதா? அதுவும் இல்லை. அப்படி அப்படி இல்லை என்றால் எவ்வாறு கட்டிடத்திற்குள் காபாவை முன்னோக்கலாம் என்று கூடுதலாக நாம் ஒரு சட்டத்தை எடுக்க முடியும்? இதையும் உலமாக்கள் குறிப்பிடுகிறார். ஏனெனில் ஒருவேளை இது அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செயல் மூலியமாக நீங்கள் ஆதாரம் எடுக்கிறீர்கள் என்றால், இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அதாவது எந்த ஒரு அரங்கேற்றம் இல்லாமல் முன்னறிவிப்பின்றி பார்க்க நேரிட்ட அந்த சம்பவத்தை வைத்து நீங்கள் ஆதாரம் எடுக்கிறீர்கள் என்றால், ஹதீஸில் என்ன வந்திருக்கிறோ அதை மட்டும் தான் வைத்து ஆதாரம் எடுத்திருக்க வேண்டும். ஷாமை முன்னோக்கி இருக்கிறார்கள், காபாவை பின்னோக்கி தான் இருந்திருக்கிறார்கள். ஆனால் சொல்லும் பொழுது மற்ற இந்த கூற்றை சொல்லக்கூடியவர் எவ்வாறு எடுத்து விட்டார்கள்? காபாவை முன்னோக்கியும் நாம் செய்து கொள்ளலாம் கட்டிடத்திற்குள். இது எங்கேருந்து கிடைத்தது? இதற்கு ஆதாரம் எங்கே? எனில் ஆதாரம் இங்கே காபாவுக்கு பின் காபாவை பின்னோக்கி தான் வந்திருக்கிறது. அதிலும் இந்த கூற்றிலே இந்த இப்படிப்பட்ட ஒரு விமர்சனம் இருக்கிறது என்பதை உலமாக்கள் சுட்டி காண்பிக்கிறார்கள். அப்படி என்றால் அல்லாஹ் நடிகார்களே பாரக்கல்லாஹு ஃபீக்கும், இதிலிருந்து நமக்கு என்ன விளங்குகிறது என்றால் இதிலிருந்து நமக்கு என்ன விளங்குகிறது என்றால் கவனித்துக் கொள்ளுங்கள், கட்டிடத்திற்குள் இருந்தாலும் சரி, கட்டிடத்திற்கு வெளியே வெட்ட வெளியிலே இருந்தாலும் சரி, எல்லா நேரங்களிலும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உம்மத்துக்கு அறிவித்த இந்த செயல், உம்மத்துக்கு அறிவித்த இந்த விஷயம் என்னவென்றால், காபாவை முன்னோக்கி பின்னோக்கி நாம் மலஜலம் கழிக்க கூடாது. இதுதான் சத்தியம். அப்படி என்றால் இந்த ஹதீஸ் இது அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதர்ச்சியாக தற்செயலாக முன்னால் அறிவிக்கப்படாத ஒரு விஷயமாக இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அதை பார்த்து விட்டார்கள். பார்த்து அந்த சம்பவத்தை பார்த்து நமக்கு அறிவித்திருக்கிறார்கள். அது ஆதாரமாக இருக்காது. ஏனெனில் அது அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிரத்யேகமாக அவர்களுக்கு அனுமதிக்கப்பட்ட விஷயமாக இருக்குமே இருக்கும் என்பதனால்தான் உலமாக்கள் தெளிவாக நமக்கு வந்தது சட்டம், நேரடி சட்டம், இதைத்தான் நாம் அமல்படுத்த வேண்டும் என்று சொல்லி முடிக்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ். அதனால் அல்லாஹ்வின் அடியார்களை பாரக்கல்லாஹு ஃபீக்கும், நாம் கட்டும்போது சரி, வீடுகளில் நாம் நம்முடைய கழிவுகளை அமைத்துக் கொள்ளக்கூடிய விஷயமாக இருந்தாலும் சரி, பாரக்கல்லாஹு ஃபீக்கும், கவனமாக நாம் இருக்க வேண்டும். ஆஹ் கிப்லாவை முன்னோக்கியோ பின்னோக்கியோ நாம் நாம் அமைக்க கூடாது. எதை காரணம் காட்டி இந்த ஹதீஸை எல்லாம் காட்டி என்ன செய்யக்கூடாது? இந்த ஹதீஸு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரத்யேகமாக அனுவி அறிவிக்கப்பட்டது. இதை காட்டி நாம் நம்முடைய வீடுகள் கழிப்பறைகளை அவ்வாறு அமைக்கக்கூடாது. அந்த திசைக்கென்ற அந்த கண்ணியத்தை நாம் தர வேண்டும். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் நடிகார்களை பாரக்கல்லாஹு ஃபீக்கும், ஆஹ் இதுதான் நாம் பார்த்த இந்த விஷயங்கள். வலில்லாஹில் ஹம்து. அல்லாஹ் நம்மை நேர்வழியில் செலுத்துவானாக. கழிவறைகளில் செல்லும் பொழுது இந்த ஒழுக்கங்களை எல்லாம் பேணக்கூடிய மக்களாக முஸ்லிம்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. அல்லாஹ் நாடினால் அல்ஹம்துலில்லாஹ் அடுத்த பதினான்காவது ஹதீஸோடு இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நாடினால் அடுத்த வாரம் சந்திக்கலாம். பிஇத்னில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
أنا أقول بيننا وبينكم السلف، بيننا وبينكم الكتب. كان أحمد يقول أهل البدع بيننا وبينكم الجنائز.